எல்லாம் வெல்வதற்கு, அவளிடமிருந்து நம்மை காப்பதற்கு உதவக்கூடிய பாடல். கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமணை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பாசுபத ஆஸ்திரம் வேண்டுவதற்காக வேண்டி அர்ஜுனன் தவம் செய்தான். அந்த அர்ஜுனனுடன் விளையாட்டு காண்பதற்காக வேடன் வடிவத்தில் சிவன் வந்தார். அவனுடன் போர் புரிந்தார். அவனுடைய போர் திறமையை கண்டு மகிழ்ந்தார். மகிழ்ந்து அவனுக்கு அந்த வேடத்தை, அந்த பாசுபத அஸ்திரத்தை அவருக்கு அளித்தார் அர்ஜுனனுக்கு. அந்த மாதிரி நமக்கு அருள் புரிவதற்காக பல சோதனைகளை நமக்கு வைக்கக்கூடிய அந்த ஆதிசிவன், அதான் அந்த ஆதிசிவன் கொத்தான மனம் வீசக்கூடிய மலர்களை அணிந்த உமையோடு ஊமத்த மாலையையும் சந்திரனையும் நாகத்தையும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமணை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மைத்திடமே. அவர் மதுரையை நோக்கி சமணர்களை வெல்வதற்காகத்தான் அனல்வாதம் புனல்வாதம் செய்து வெல்வதற்காகத்தான் வருகிறார். அதில் வெல்வதற்குரிய வலிமையை அவன் தருவான். ஏனென்றால் அவன் என் உள்ளத்தில் கொத்து போன்ற மனம் வீசக்கூடிய மலர் மாலை அணிந்த உமையம்மையோடு என் உள்ளத்தில் வந்து அமர்ந்து கொண்டான். அவன் அர்ஜுனனை வேடனாக வந்து போர் செய்ய வைத்து அவனுடைய திறமையைக் கண்டு மகிழ்ந்து அவனுக்கு பாசுபதாஸ்திரம் அளித்தது போல் என்னையும் இப்பொழுது சோதிக்கிறான். நான் புத்தர்களையும் சமணர்களையும் வெல்வதற்குரிய வலிமை எனக்கு தந்தருள்வான். அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எனக்கு தந்ததைப் போல என்னுடைய அடியார்களுக்கும் அவன் தந்தருள வேண்டும். இதுதான் கட்டளை. அதற்கு நாம் சிவனை நினைக்க வேண்டும் அல்லவா? சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய உகம் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அல்லது சிவய நம என சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அல்லது நமசிவய என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அல்லது சிவ சிவ என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதான் குத்தலர் கொல்லியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மைத்திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எந்த விதமான போட்டிக்கு செல்வதற்கு முன்னாலும் அதில் வெற்றி அடைவதற்கும் அதில் வரக்கூடிய சூழ்ச்சிகளை வெல்லக்கூடியதற்குமாக இந்த பாடல்.